அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற பதிவு ஆடி கிருத்திகை எப்பொழுது? ஜூலை இருபத்தொம்போதாம் தேதி பகல் ரெண்டு நாற்பத்தொன்று மணிக்கு தான் கார்த்திகை நட்சத்திரம் துவங்குது. அதுக்கு முன்பு வரை பரணி நட்சத்திரமே இருக்குது. பொதுவாக கிருத்திகை விரதம் இருப்பவர்கள் பரணியிலேயே தங்களுடைய விரதத்தை துவங்கிவிட வேண்டும் அப்படிங்கிறது நியதி. பரணியில் துவங்கி கார்த்திகை முடியும் வரை தான் விரதம் கடைபிடிப்பார்கள். எப்பொழுதுமே ஆடி கிருத்திகை அந்த வழக்கப்படி ஜூலை இருபத்தொம்போதாம் தேதி காலையிலேயே விரதத்தை துவங்கிடணுங்க. ஜூலை முப்பதாம் தேதி மாலை நிறைவு செய்யலாம். அல்லது திருச்செந்தூர் கோவில் நேரத்தை கணக்கில் எடுத்து விரதம் இருப்பவர்கள் ஜூலை முப்பதாம் தேதி காலை விரதத்தை துவங்கி மாலையில் நிறைவு செய்து கொள்ளலாம். சிலருக்கு குழப்பமாக இருக்கும், திங்கக்கிழமை விரதம் இருக்கணுமா செவ்வாய்க்கிழமை விரதம் இருக்கணுமான்னு. ஆனால் திங்கக்கிழமையிலிருந்து விரதத்தை துவங்குவது செவ்வாய்க்கிழமையில் முடிப்பது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. எப்படி இருந்தாலும் அந்த விரதத்தை நம்ம எப்படி மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். எப்படி விரதம் மேற்கொள்ளணும், விரத பலன்கள், ஆடி கிருத்திகை விரதம் இருப்பதனால பலன்கள். கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரும் முருகனை ஆடி கிருத்திகையில் விரதம் இருப்பதனால் குழந்தை வரம், திருமண வரம், அதே போல் பதவி உயர்வு, செவ்வாய் கிரகத்தால் ஏற்பட்ட பாதிப்புகள், திருமண தடை, செவ்வாய் தோஷம், வம்பு வழக்குகளில் சிக்கியவர்கள் ஆடி கிருத்திகையில் விரதமிருந்து வழிபடுவதால் பிரச்சனைகள், கவலைகள் அனைத்தும் நீங்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. ஆடி கிருத்திகை என்று முருகப்பெருமானை வழிபடும் முறையை பற்றி பார்க்கலாங்க. வீட்டில் முந்தின நாளே வீடு சுத்தம் பண்ணிக்கோங்க. முருகப்பெருமான் படத்துக்கு மஞ்சள் குங்குமம் திலகமிட்டு செவ்வரளி மலர்கள் முருகனுக்கு உகந்த மலர், கடம்பப்பூ, இதில் எந்த பூ உங்களுக்கு கிடைக்குதோ வாசனை நிறைந்த மலர்கள் முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடித்த மலர்கள். அதே போல் நெய்வேத்தியமாக சக்கரை பொங்கல், பாயாசம் உங்களால் என்ன செய்ய முடியுமோ செய்யுங்க. இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க காய்ச்சின ஒரு டம்ளர் பால் வச்சுக்கலாம். மாதந்தோறும் கார்த்திகை நட்சத்திரம் வந்தாலும் மூன்று கார்த்திகைகள் ரொம்ப முக்கியம். தை மாதத்தில் வரும் கார்த்திகை தை கிருத்திகையும், கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரமும், ஆடி மாதத்தில் வரும் கிருத்திகை நட்சத்திரம், இது மூன்றும் ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தது. இதில் நம்ம என்ன வேண்டுமோ அது நிச்சயமாக நடக்குங்க. மறக்காமல் விரதம் இருந்து வீட்டில் வழிபாடு செய்யுங்க. வீட்டில் ஓம் சரவண பவ அப்படின்னு நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. இது சொல்லும் பொழுது வீட்டில் ஷட்கோண கோல தீபம் அப்படிங்கிறது கட்டாயமாக ஏற்றணும். நீங்கள் என்ன செய்கிறீங்களோ இல்லையோ, இந்த ஷட்கோண கோல தீபம் தீபத்தை ஏற்றி முருகன் இடத்துல மனம் முருகி மன்றாடி கேளுங்க. நீங்கள் கேட்ட வரம் நிச்சயமாக அடுத்த கார்த்திகைக்குள்ளே, அடுத்த ஆடி கிருத்திகைக்குள்ளே உங்களிடத்தில் வந்து சேரும். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.